குரல்கள் மற்றும் படங்களை பார்க்கணும் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம கோல்டன் சினிமா என்ன சந்தேகம் ஆரம்பிச்சியா தலையில முளைச்சா தலை முடிக்க சொல்றாங்க கையில முளைச்சா கை முடிக்க சொல்றாங்க காலில் முளைச்சா கால் முடிக்க சொல்றாங்க நெஞ்சில முளைச்சா சரி அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும் கேட்ட மகன் அசிங்கசிங்கமா பேசி போடுவேன் அதுல என்ன முகத்துல முளைச்சா முகம் முடியும் தானே சொல்லணும் ஏன் தாட்டிக்கிறாங்க பொண்ணு இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா ஏன் மூளை என்ன மூளை என்ன முதுகலையா வச்சிருக்கேன்

இவன் மேல உள்ள கெழக்கத்துல பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்பு முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு ஒரு புஷ்டியா குடித்து அந்த பால நானே குடிக்கிறேன் என்ன வே வே நான் குடிக்கண்டா என்ன வேணே பின்னாடி பின்னாடி என்ன முன்னாடியே குடிக்காரு என்ன வேணே தாங்க தன்னே மொடாக்கல்லையே ஒரு மொடக்குல குடிச்சு ஏப்ப விட்டு வண்டாருன்னா சிங்கிள் கிளாஸ் மில்க் என்ன என்னடா பண்ணுவேன் பார் உங்கள ஆண்டே காப்பாத்துவான்

அதுவாட பால நான்தானா கூச்சு எங்கடா சொல்றாரு எங்க சொல்ல விட்டாரே அண்ணா அண்ணா ஏண்டா எத்தனை நாளாடா திட்டம் போட்டிருந்தீங்க

என்கிட்ட காட்டானுங்க அவதியே கேட்டு தெரியுங்க ஆனா ஒண்ணு ஆனா ஆவனா தான் ரெண்டு இனிமே கிட்ட துணி கொடுத்து அனுப்பிச்சேன் நீ ஊர்லயே இருக்க வேணாம் வாழை இறங்க பண்ண நான் ஒண்ணுமே பண்ணேன்னே ஒண்ணுமே பண்ணேனே ஏன்டா ஊரே வரைக்கும் வருதே இது என்னன்ன எலுமிச்சம்பழம் இதுக்கு முன்னாடி எலுமிச்சம் காய் இது என்னன்ன வாழைப்பழம் இதுக்கு முன்னாடி வாழைக்காய் இது என்னன்ன மாம்பழம் இதுக்கு முன்னாடி மாங்காய் இது என்ன தேங்காய் இதுக்கு முன்னாடி கேட்டேன் இதுக்கு இதுக்கு போட்டு அறிவு எவ்வளவு பெரிய ஒரு போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு மேல எல்லாருக்கும் பொறாமடா என்ன நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு

ஆ ஆ உனக்கு ஏதாவது தெரியுதாடா இந்த சின்ன பிள்ளைல எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு கேட்டா தெரியலைங்கிறீயே இந்த ஊர்ல என்ன தவிர வேற எவனுக்குமே அறிவு இல்லை உன்னையாவது சேர்த்துறான்னு பார்த்தா நீ அழுதுகிட்டு உக்காந்துருக்கியே மேடம் சாம்பிராணி தெரியுதாடா ஏண்டா என்ன குடிச்ச நாய் மாதிரி அழுகுற சொல்றா அந்த கொக்கம் மக்களை அழுதா விட்டுருவண்ணா சொல்றா ஏய் ஏய்

இந்து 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 ஓ நீ என்கிட்ட பேச மாட்டேன்னு எனக்கு தெரியும் ஏன்னா எங்க அண்ணன் உன ரொம்ப திட்டிருக்காரு அந்த ஆள எப்பவுமே அப்படிதான் முடவாதம் பிடிச்சவரு அவருக்கு எஜுகேஷன் வேற கொஞ்சம் கம்மி என்ன மாதிரி படிச்சிருந்தா பரவாயில்ல கொஞ்சம் டீசெண்டா பேசிருப்பாரு ஆமா இவர் லண்டன்ல பிசினஸ் கிளாஸ்ல எம்பிஏ படிச்சிருக்காரு எஜுகேஷன்ல இவர் காஸ்ட்லி எஜுகேஷன்ல நான் கம்மி இந்த நாயே ஆறாம் கிளாஸ்ல அஞ்சு தடவை ஃபெயில் ஆகியிருக்கு வாத்தியார் அடிச்சு நான் தான் பாஸ் பண்ண வச்சிருக்கேன் இன்னொரு விஷயம் என்ன அவரை அப்பச்சி மாதிரி கருப்பு இதுல ஒரு பொறாம விட முக்கியமான மேட்டர் என்ன முப்பத்தஞ்சு வயசாயும் பார்த்திக்கு கல்யாணம் ஆகலையா யாரும் சந்தோஷமா இருக்கிறது பிடிக்காது என்ன எது வேணா சொல்லட்டும் ஆனா அத்தனை பேருக்கு முன்னாடி ஒன்னா திட்டினருல அப்பவே அந்த ஆளை நான் வெட்டி இருப்பேன் ஊருக்குள்ள எங்களை ரெண்டு பேரும் ராமலட்சுமணன் பேசிக்கிறாங்க இப்ப நான் அந்த ஆள வெட்டினை அண்ணன் தம்பி உறவு ஒன்னால பிரிஞ்சிருச்சு ஊருக்குள்ள பேசிப்பாங்க அந்த ஆள வெட்டத்தை பத்தி எனக்கு கவலை இல்லை இந்து ஆனா அதனால உனக்கு ஒரு பிரச்சனை வந்துட கூடாது பாரு உனக்கு ஏதாச்சும் அதை என்னால தாங்கிக்க முடியாதுமா அதனாலதான் தூக்கி நறிவாளைய கீழே போட்டுட்டேன் பிளட் நீங்க ராமர் குளிக்கிறாரா இருக்காங்கன்னு தெரியாமலே சோப்போட வந்துட்டியா

அண்ணா என்னடா அக்கா ஓடி போன தப்புதான் ஆஹா மாமா கூட்டிட்டு ஓடினாரு அதுவும் தப்புதான் ஆஹ் ஆனந்த பொண்ணு அது என்ன தப்பு பண்ணிக்க அது பச்சை மண்ணுன்னு குட்டா புடிச்சு பொம்மை செஞ்சிருக்கு போட்டுருக்க டேய் கொக்கா ஓடி போன அன்னைக்கே உடம் அறுத்து விட்டேன் அவனுக்கு வக்கா அளத்து எனக்கு ஒரு தம்பி இல்லைன்னு தண்ணி அடிச்சு விட்ருவேன் என்னன்னு இது கிளம்ப போய்டா உக்காருங்கண்ண உட்கார மாட்டேன் உட்காருங்கன்னு சரி உட்காரு சாப்பிடுறது சரி சாப்பிடுறேன் நான் என்னனே சொல்லிட்டேன் சும்மா வாங்க வீட்டுக்கு போலாம் டேய் வலையில சிக்கின ஏலியே நழுவ விட்டுட்டு बंगல்ல இருக்கிற ஏலி அடிக்க கூப்பிடுறியா அவங்க இருக்கிற வரைக்கும் அந்த வீட்டு பக்கமே நான் வரமாட்டேன் சரி நீங்க இல்லாத வீட்டுல எனக்கு என்ன வேலை ஆமா அவங்களை எப்படி விரட்டலாம்னு தான் யோசிக்கிறேன் ம்ம் என்ன मामம்மா எங்கந்துட்டீங்களா டேய் நாயே நீயா இந்த நேரத்துல எங்கங்கடா வந்த? நம்ம தியேட்டரில் விளம்பர கண்ணாடிகள் போட்டு விட்டு இப்பதான் சீனி நீர் இங்க கழிச்சறாத கழிச்சு விட்டு பெரிய கம்பன் தம்பி தமிழ்ல தள்ளாடுறாரு அத வெய்யே அண்ணா சூப்பர் ஐடியா என்ன நீங்க எவ்வளவு பெரிய தைரியசாலி நீங்களே பேய் மாりの உருவத்தை பார்த்து பயந்துட்டீங்கன்னா அந்த பாம்பே காரங்க நேல இந்த ஐடியா

வேலையை நான் முடிக்காம விடுவேன யாருக்கு யார் இந்த மாறத்தலாம் சுதம்பம்மா ஐயா அம்மா மமா வயசுலவே இருக்கு ஆஹா ஆஹா ஹேய் இது உனக்கே நியாயமா இருக்கா கால் கிலோ கறியை ஒரே கடியில கடிச்சு எடுத்துட்டு மாதிரி எதிரில் உட்கார்ந்து நீலி கண்ணீரா வடிக்கிற உண்மையிலேயே கடிச்சிட்டோம் நினைச்சு அழுகிறியா இல்ல நல்லா கடிச்சு வைக்கல நினைச்சு அழுகிறியா அமாவாசை கிருத்தில் சொல்லி உனக்கு வெறும் பருப்பு வெந்தய ரசம் வச்சு போட்டா இல்ல வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை விரதம் பிடிக்கணும்னு சொல்லி வெறும் வயிற்று பட்டி போடனா நான் சாப்பிடனா நான் ஏன் உனக்கு நான் ஆக்கி போடல கொஞ்சம் ஏமாந்துருந்து ஆத்து குதையிருப்பிய அது என்ன எல்லா நாய்க்கு தொடக்கறி பிடிக்குது உனக்கு மட்டும் நெஞ்சு நெஞ்சுக்கறி பிடிக்குது படித்த ரீசன் கேள்வி இவ்வளவு திட்டம் கொஞ்சம் கூட படுத்துக்க நீ அதை ஏன் பா திட்டுற பாவம் அது உண்மையில எவ்வளவு பாசம் வச்சிருக்கு தெரியுமா எனக்கு தான் தெரியும் துரத்து துரத்து ஆஹ் பொறக்கு தெரிஞ்ச உடனே சோறு தள்ளி கூட சாப்பிடான்னா அடுத்தது படுத்துருக்கு எப்படி சாப்பிடும் மொத்தத்து இங்க இருந்து எல்லாம் எடுத்திருக்கு ஒரு வருஷத்துக்கு அதுக்கு பசிக்காது ஆஹ் அண்ணா என்ன அண்ணா ரொம்ப கோமம் வர்றீங்க சட்டையா இது பின்ன இது அன்றாருங்களா அண்ணா நீ என்ன சட்டையா தேய்ச்சிருக்கிறா ஒரே சுருக்கமா இருக்குது இந்த சட்டையை போட்டு பொண்ணு பார்க்க போனா ஒண்ணு என்ன பிடிக்கன்னு சொல்லிட்டாய்

அப்படியே அந்த நின்னுது அதுக்கு காரணம் அந்த அம்மா புருஷ மேல வச்சு இந்த பக்தி அப்படி பொண்டாட்டினா அப்படி இருக்கணும் நீங்களும் தான் பொண்டாட்டின் இருக்கீங்களே உங்க பேரை சொன்னாலே போதும் தரையில் இருக்கிற வாழி தம்பி கிடத்துக்குள்ள தேனா குதிக்குது இனிமே நான் கூப்பிட்ட உடனே நீ என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் அதை அப்படியே விட்டுட்டு வந்து என்னங்க மாமான்னு கேட்டுட்டு தான் போகணும் புரியுதா சரிங்க சொல்றீங்க எங்க போச்சு இந்த வேலைக்கார நாய்களை காணும் என்ன சொரி நாய்ங்க எல்லாம் லைன் கட்டி போறீங்க தங்கச்சிக்கு இட்லி கொடுக்க எப்போ இட்லி ஜன்னல்ல தான் கொடுப்பீங்க இன்னைக்கு என்ன வீட்டுக்குள்ள வேலை செஞ்சு மூணு மாசம் ஆச்சு என்ன தங்கச்சி இன்னும் முழுசா பார்த்தத இல்ல என்ன ஆனா உழைச்சு வச்சப்பட்டேன்னு ஆ முழுசா பார்த்தா நீ என்ன பண்ணுவ டேய் வசப்படுறதுக்கு உணர்ச்சியே எல்லாம் பண்ணிடுவோம் மகனே எப்பவும் போல தங்கச்சிக்கு ஜன்னல்ல இட்லி கொடுத்துட்டு கழுதிக்கு படுக்கிறது போய் படுத்துங்க போகடா பாங்கடா என் தங்கச்சிக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல மாப்பிளையை பார்த்து அமெரிக்காவில கல்யாணம் பண்ணி ஆப்பிரிக்காவில ஃபர்ஸ்ட் எய்ட் நடத்தி சைனாவுல பிரசவம் பார்க்கலான் இருக்க இந்த சொரி நாய்கள் லவ்ஸ் பண்ண பாக்குது